அண்மை செய்தி, ரஷ்ய அதிபர் புதினுடன் பிரதமர் மோடி தொலைபேசியில் பேசியிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. ரஷ்ய அதிபர் புதினுடன் பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசியில் பேசியிருக்கிறார். அமெரிக்கா இந்தியா மீது அடுக்கடுக்காக வரிகளை விதித்து வருகிறது. தற்போது வரை அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் இந்திய பொருட்கள் மீதான வரியை ஐம்பது விழுக்காடு உயர்த்தி இருக்கிறது. அதற்கு காரணம் மேலும் ரஷ்யாவிடம் எண்ணெய் வாங்குவதால் அபராதமும் விதிக்கப்படும் என்றும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அறிவித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது ரஷ்ய அதிபர் புதினுடன் பிரதமர் நரேந்திர மோடி தொலைபேசி வாயிலாக பேசியிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. ரஷ்யாவுடன் எண்ணெய் வாங்குவதை நிறுத்த வேண்டும் என்றும் அப்படி நிறுத்தாவிட்டால் அபராதம் விதிக்கப்படும் என்றும் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் தற்போது இந்த பேச்சுவார்த்தையானது நடைபெற்றிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஜெயபாரதி வழங்க கேட்கலாம். ஜெயபாரதி, விவரங்கள் என்ன பதிவு பண்ணலாம்?
அமெரிக்க அதிபர் தொடர்ச்சியாக இந்தியாவின் மீதான அந்த வரி விதிப்பு சார்ந்த விஷயங்கள் உலக அளவிலே மிகப்பெரிய ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கக்கூடிய நிலையில் அடுத்தடுத்த கட்ட நகர்வுகள், அதாவது இந்தியா எந்த விதத்திலும் எந்த ஒரு சமரசத்துக்கும் வந்து இறங்கி போகாது அப்படின்னு நேற்று பிரதமர் மோடி பேசியிருந்தார். இன்றைய தினம் அமெரிக்காவிடமிருந்து வாங்கக்கூடிய குறிப்பிட்ட அந்த ஆயுதங்கள் சார்ந்த விஷயங்களை வந்து நிறுத்துவதாக தற்போது இந்தியா அறிவித்திருந்தது. நேற்றைய தினம் அதற்கு முந்தைய தினத்தில் குறிப்பிட்டு இந்திய நாட்டினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் ரஷ்யா மாஸ்கோ சென்றிருந்தார். அங்கே ரஷ்யாவினுடைய மிக முக்கியமான அதிகாரிகளை சந்தித்திருந்தார். இறுதியாக ரஷ்ய அதிபர் புட்டினை சந்தித்திருந்தார். குறிப்பிட்டு இரண்டு நாட்டு தலைவர்களுக்கும் அழைப்பானது வந்து விடுக்கப்பட்டிருந்தது. தற்போது பிரதமர் மோடி தொலைபேசி வாயிலாக புட்டினுடன் ஒரு மிக முக்கியமான பேச்சுவார்த்தையை வந்து நடத்தியிருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக புட்டினுக்கு இந்தியா வருவதற்கான ஒரு அழைப்பு வந்து விடுத்திருக்கிறார். இந்த மாத இறுதிக்குள் இந்த மாத இறுதியில் பிரதமர் மோடி எஸ்சிஓ மாநாடுன்னு சொல்லப்படக்கூடிய சீனாவினுடைய ஒரு மிக முக்கியமான மாநாட்டில் பங்கேற்கிறார். அந்த மாநாட்டில் சீனா அதிபரும் ரஷ்ய அதிபரும் வந்து பங்கேற்கிறார். பிரிக்ஸ் நாடுகளுடைய அதிபர்களாக இருப்பார்கள். அவர்களுடன் பிரதமர் மோடி சந்திக்க இருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக இந்த அழைப்பானது வந்து விடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பிட்டு இந்தியா அதிகபட்சமான அந்த ஆயில் கொள்முதலை வந்து ரஷ்யாவிடமிருந்து குறிப்பிட்டு செய்து வரக்கூடியதுதான் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக பார்க்கப்பட்டு வரக்கூடிய நிலையில இந்த தொலைபேசி உரையாடலானது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ஜீவபாரதி.